வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய காணொளி ரெயின் டிராப் நாணயம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆர்டிஐ விவரம். வருடம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இடைப்பட்ட காலங்களில் வெளியிடப்பட்ட ரெயின் டிராப் வகை நாணயங்கள் பேக்கெட் இது. வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய் விலை மதிப்பு கூடியது ஏன்? வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நாங்கள் ரெயின் டிராப் நாணயங்கள் பத்து பேக்கெட் ஐந்து ரூபாய், பத்து பேக்கெட் பத்து ரூபாய், இருபது ரூபாய் ஒரு பேக்கெட் நாணயங்கள் வாங்கினோம். அவசரப்பட்டு சிறிய தவறு செய்துவிட்டோம். வாங்கிய ஒரு மாதத்தில் இந்த நாணயங்களில் ஐந்து ரூபாய் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பேக்கெட் விலைக்கும், பத்து ரூபாய் நாணயங்கள் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் பேக்கெட் விலைக்கும் தலா ஆறு பேக்கெட் விற்பனை செய்தோம். மீதம் தலா நாலு பேக்கெட் எங்களிடம் இருந்தது. இடையில் தலா மூன்று பேக்கெட் ஐந்து ரூபாய் பேக்கெட் எட்டாயிரம் ரூபாய்க்கும் பத்து ரூபாய் பேக்கெட் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையானது. என்னுடைய சேமிப்புக்காக தலா ஒரு பேக்கெட் வைத்துள்ளோம். அவைகள்தான் இது. ஒன்றரை வருடத்தில் எழுபதாயிரம் ரூபாய் எங்களுக்கு லாபம் கிடைத்தது. ஒரு வருடம் முன்பு செய்த தவறினால் ஒரு லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. ரெயின் டிராப் நாணயங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாணய விவரங்கள் ஆர்டிஐ மூலம் வெளிவந்த பிறகு இந்த நாணயங்களின் மதிப்பு பல ஆயிரம் விலை மதிப்பு கூடிவிட்டது. ஆர்டிஐ விவரங்கள் உங்கள் பார்வைக்கு. நண்பர்களே, கவனமாக இருங்கள். வருடம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ரெயின் டிராப் ஒரு ரூபாய் வெளியிடப்பட்டுள்ளது. எண்ணிக்கை முப்பத்தாறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு நாணயங்களும், இரண்டாயிரத்தி இருபதாம் வருடம் ரெயின் டிராப் நாணயம் ஒரு ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூறு நாணயங்களும் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஒரு ரூபாய் நாணயங்கள் வெளியிடப்படவில்லை. இரண்டு ரூபாய் நாணயம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை வெளியிடப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிக எண்ணிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளன. ஆகவே அவைகளுக்கு மதிப்பு இல்லை. ஆனால் வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஒன்பது லட்சத்தி நாற்பதனாயிரம் இரண்டு ரூபாய் நாணயங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இதுவரை எங்களுக்கும் கிடைக்கவில்லை. ஐந்து ரூபாய் நாணயம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் இரண்டு லட்சம் நாணயங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஆகவே இதன் விலை மதிப்பு கூடியது.
பத்து ரூபாய் நாணயங்கள் வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இரண்டு லட்சம் நாணயங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஆகவே இதன் விலை மதிப்பும் கூடியது. இருபது ரூபாய் நாணயங்கள் வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் நாணயங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஆகவே மிக மிக அரிய வகை நாணயமாகும் இந்த இருபது ரூபாய். இந்தியாவில் சுமார் பனிரெண்டு கோடி மக்கள் நாணய சேமிப்பில் விருப்பம் கொண்டவர்கள். இவர்களில் ஒரு கோடியே நாற்பது லட்சம் மக்கள் தொடர் நாணய சேமிப்பாளர்கள். இவர்களில் ஐந்து லட்சத்தி அறுபதனாயிரம் பேர்கள் சரியான தரமான நாணய சேமிப்பாளர்கள். இவர்களில் ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் நபர்கள் நாணயம் வாங்குவது, விற்பது போன்ற தொழில்களில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்தியாவில் நாணய ஏல நிறுவனங்கள் இருபத்து ஐந்துக்கு மேல் உள்ளன. அவைகளில் தரமான தகுதியான பத்து ஏல நிறுவனங்கள் ஏஎஸ்ஐ தரச்சான்றுகளுடன் உள்ளது. நேர்மையாகவும் செயல்படுகிறார்கள். தகவல் அறியும் உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தின் வாயிலாக ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திரு செல்ல சிவக்குமார் தகவல் விவரங்கள் இது. ஆதாரம் உங்கள் பார்வைக்கு. இந்தியாவில் நியூமிஸ்மேட்டிக்ஸ் அதாவது நாணயவியல் ஆய்வு மற்றும் வரலாற்றாளர்கள் நூறுக்கும் குறைவானவர்கள் மட்டும் உள்ளார்கள்.
நன்றி, வணக்கம்.